உயிர்காக்கும் உறுப்பு மாற்று சிகிச்சைக்கு பணம் இன்றி தவிக்கும் மக்களுக்கு உதவும் வகையில் மிலாப் என்ற பொது நிதி திரட்டல் தளம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இதை அனைத்து தரப்பினரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். இந்தியாவில் கல்லீரல், சிறுநீரகம், இதயம் போன்ற மிக முக்கிய உறுப்பு மாற்று சிகிச்சைகளுக்கு குறைந்தது பதினாறு லட்சத்திலிருந்து முப்பது லட்சம் வரை ஆகிறது. இதனால் இத்தகைய சிகிச்சை என்பது ஏழை மற்றும் நடுத்தர மக்களுக்கு எட்டாக்கனியாகவே இருக்கிறது. இந்த நிலையில் சிகிச்சைக்கு பணமின்றி தவிக்கும் நோயாளிகள் பற்றிய விவரங்களை வெளியிட்டு உலக அளவில் நிதி திரட்டி அவர்களுக்கு அளிக்கும் மகத்தான சேவையை மிலாப் என்ற பொது நிதி திரட்டல் தளம் செயல்பட்டு வருவதாக மருத்துவம் மற்றும் கல்லீரல் சிகிச்சை நிபுணருமான டாக்டர் முகமது ரீலா தெரிவித்துள்ளார். இந்த வலைத்தளம் மூலமாக குரோம்பேட்டையில் உள்ள டாக்டர் ரேலா இன்ஸ்டிடியூட் மருத்துவமனையில் நூறு அறுவை சிகிச்சைகளுக்கு ஐந்து கோடி ரூபாய் வரை நிதி திரட்டி கொடுத்து நூறு நோயாளிகள் பயன்பெற்றுள்ளதாக கூறியவர் இந்த வாய்ப்பை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிறார்.
Cancer operations, major trauma, bone marrow transplant, இந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட், இதெல்லாம் ஹை அண்ட் ட்ரீட்மெண்ட். பத்து லட்சத்துலேருந்து இருபது லட்சம் வர்ற வரைக்கும் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கீம் மட்டும் இல்லாமல் இந்த மிலாப்புன்னு ஒரு இது இருக்குது, வெப்சைட் இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க, மக்கள்கிட்டேருந்து பணம் திரட்டுவாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் இந்த ஒன்றரை வருஷத்தில் அஞ்சு கோடி ரூபா கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது கிட்டத்தட்ட நூறு பேஷண்ட்ஸுக்கு மேஜர் ஆப்ரேஷன்ஸ் பண்ணியிருக்கோம் இந்த பணத்தை வச்சு. அதனால் இது ஒரு பெரிய ஃபெசிலிட்டி. இது மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் இப்போ இந்த காலத்தில் வந்து ஒருத்தங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் எனக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு காசு இல்லை அப்படின்னு அவதிப்பட வேண்டிய அவசியம் இனிமேல் அதிகம் கிடையாது.